இந்தந்த மாவட்டத்துல இவங்க தான் மதிப்பீட்டாளர்கள் சொல்லி பரிந்துரைத்தது யார்? இஓடபிள்யூ போலீசாரா, அரசு வழக்கறிஞரா, இல்ல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளரா? ஒரு மதிப்பீட்டாளர் செத்து போய் ஆறு வருஷம் ஆச்சு. அப்ப நியோமேக்ஸினுடைய பதிலுக்காக இந்த வேலைகள் இப்போது தடைபட்டு இருக்குங்கிறது தான். ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி இதற்கு மேல கீழே இறங்கி வேலை செய்ய முடியுமா? இதுல என்ன கொடுமை என்னன்னா,
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல கடந்த இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்டு மே ஆறு அன்று நீதியரசர் பரதசக்கரவர்த்தி ஒரு விரிவான உத்தரவை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி முதல் கட்டமாக பதினோரு மாவட்டங்கள்ல நியோமேக்ஸ் தொடர்பா இருக்கக்கூடிய நிலங்களை மதிப்பிடுவது தொடர்பாக ஒரு கமிட்டியை அமைத்து அந்த உத்தரவை பிறப்பித்திருந்தாங்க. இந்த வழக்கினுடைய காம்பிடன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓ தலைமையில அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர்களுடைய தலைமையில அந்த துணைக்குழுவை அவர் அமைச்சிருந்தாரு. அந்த துணைக்குழுவுல இரண்டு மதிப்பீட்டாளர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. இதை தாண்டி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ரெண்டு பேரு, நியோமேக்ஸ் தரப்பிலிருந்து ஒருத்தர். இந்த வகையில இந்த கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் கூட்டத்தை கூடுமான வரையில கூட்டியிரணும். அதிலிருந்து ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான இருபத்தி ஐந்து நாட்களுக்குள்ளார அந்த நீதிமன்ற உத்தரவிலேயே இணைக்கப்பட்ட இரண்டு இணைப்புகள், ஒன்று இஓடபிள்யூ போலீசார் அட்டாச் செய்த சொத்துக்களினுடைய பட்டியல், அனெக்சர் டூ நியோமேக்ஸ் தரப்பிலேயே தமிழகம் முழுவதும் எங்களிடம் ஐந்து கோடி சதுரடி நிலங்கள் இருக்குன்னு அவங்க சொன்னதின் அடிப்படையில வழங்கப்பட்ட ஒரு துண்டு சீட்டு, அதையும் அனெக்சர்ல இணைத்திருந்தாரு. ஆக அந்த இடங்களை கண்டறிந்து அதனுடைய மதிப்பை இந்த குழு நிர்ணயம் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய உத்தரவு. இந்த குழு ஐந்தாம் தேதி இந்த வழக்கினுடைய காம்பிடன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓட்ட அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிடணும். டிஆர்ஓ ஐந்தாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரையிலான அந்த ஏழு நாள் அவகாசத்துல அந்த அறிக்கையை பரிசீலித்து அதுல அவருடைய கருத்துக்களை கூடுதலாக சேர்த்து நீதிமன்றத்துல பதிமூணாம் தேதி சமர்ப்பிக்கணும். இந்த வழக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான உத்தரவை போட்டிருந்தாரு. இதற்கு இடையில முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு டிஆர்ஓ தரப்புல அதுவரையிலான பணிகள் எந்த அளவுக்கு நடந்திருக்குங்கிறத குறித்து ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போடணும். இந்த பணியில வேற ஏதாவது தொந்தரவுகளோ இடையூறுகளோ தடங்கல்களோ இருந்தது அப்படின்னு சொன்னா அதை யாரும் எந்த தரப்பில் இருந்தும் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வாங்க அப்படிங்கிறத தெளிவாகவே சுட்டிக்காட்டியிருந்தார். மிக முக்கியமா அந்த உத்தரவை நீதியரசர் பரதசக்கரவர்த்தி யாரும் எந்த விதத்திலையும் இந்த உத்தரவுக்கு எதிராக ஒரு மேல்முறையீடுக்கோ அல்லது அந்த நீதியரசர் கருதுனதுபடி இந்த வேலையை எந்த விதத்திலையும் தொய்வு ஏற்பட்டுறக்கூடாது அல்லது அதுக்கு தடங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவ்வளவு நுட்பமான விவரங்களை கையாண்டு நுட்பமான வார்த்தைகளையும் செருகி அந்த தீர்ப்பை செதுக்கி இருந்தார் அப்படின்னு சொல்லி நாம் முந்தைய வீடியோல சொல்லியிருந்தோம். அதுல இப்ப வரைக்கும் நமக்கு மாற்று கருத்து இல்லை.
ஆனா ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி இதற்கு மேல கீழே இறங்கி வேலை செய்ய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு இந்த மதிப்பீட்டு கமிட்டியினுடைய பரிதாபங்கள்னு சொல்லலாம். மிக முக்கியமா துரதிருஷ்டவசமான முறையில் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு உதவுவது என்ற புனிதமான நோக்கத்தை மனதில் நிறுத்திக் கொண்டு முடிந்தவரை விரைவாக பணியாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நெகிழ்வான அந்த வாசகத்தையும் அந்த தீர்ப்புல சுட்டி காட்டியிருந்தார் நீதியரசர் பரதசக்கரவர்த்தி. ஆனா இந்த பதினோரு மாவட்டங்கள்ல இந்த தீர்ப்பு எந்த விதத்துல அமுல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப கேலி கூத்தாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. முதல்ல இந்த மதிப்பீட்டாளர்களை நியமித்தது யார்? நீதிபதிக்கு இந்தந்த மாவட்டத்துல இவங்க தான் மதிப்பீட்டாளர்கள் சொல்லி பரிந்துரைத்தது யார்? அடுத்தது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு பிரதிநிதியை பரிந்துரை செய்தது யார்? இஓடபிள்யூ போலீசாரா, அரசு வழக்கறிஞரா, இல்ல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளரா, அல்லது அந்த தீர்ப்பை தட்டச்சு செய்த டைபிஸ்ட் அவருக்கு மனசுக்கு வந்த பேரை அதுல பதிவு பண்ணிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல எழுது. ஏன்னா நாம இத இந்த அளவுக்கு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. முதல்ல இந்த பதினோரு மாவட்டங்கள்ல இந்த கமிட்டியினுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருந்திருக்குங்கிறத பார்த்தோம்னாலே இதற்கான காரணம் விளங்கிடும். தேனி மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து செந்தில்குமார் அப்படிங்கிறவரை போட்டிருக்கிறாங்க. அந்த செந்தில்குமார் நியோமேக்ஸ்ல பணம் போட்டிருக்கிறாரு, அவர் வழக்கும் தொடுத்திருக்கிறாரு. ஆனா அவருடைய பூர்வீகம் தேனி தான், அவர் வேலை செய்யறது chennai யில ஐடி ஜாப், பெரும்பாலும் இரவு நேர பணி. அவர் எப்படி இந்த கமிட்டியில பங்கேற்க முடியும்? என்ன கேட்காமலே போட்டாங்க, என்னால இதுல வந்து தொடர்ந்து பணியாற்ற முடியாது அப்படின்னு அவர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாரு. இதுல இன்னொரு கேலிக்குத்து என்ன தெரியுமா? அந்த தேனி மாவட்டத்துல போடப்பட்ட இரண்டு மதிப்பீட்டாளர்கள்ல ஒரு மதிப்பீட்டாளர் செத்து போய் ஆறு வருஷம் ஆச்சு. அந்த மதிப்பீட்டாளர்னு முகவரி கொடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த முகவரிக்கு போய் பார்த்தோம்னா என் புருஷன் செத்து ஆறு வருஷமாச்சுன்னு அவங்க மனைவி சொல்லி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இருக்கு. இன்னொருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி நடவுட இல்லாம இருக்கிறாரு. அவர் எப்படி ஃபீல்டுல பிசிக்கலா போய் இந்த இடங்களை மதிப்பீடு செய்ய முடியும்? திருநெல்வேலியில அந்த மதிப்பீட்டாளர் என்ன கேட்காம இதுல போட்டாங்க, எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. திண்டுக்கல்ல அதே போல ஒருத்தர் எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. சிவகங்கையில இதை விட பெரிய காமெடி. எப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இதே போல அரசாங்கம் சொன்னுச்சுன்னு நான் வந்து சில இடங்களை மதிப்பீடு செய்து கொடுத்தேன், அதுக்கே எனக்கு பேமெண்ட் இன்னும் வரல, இதுக்கு பேமெண்ட்டுக்கு யார் பொறுப்பு? அதெல்லாம் முடியாது, நான் அந்த கமிட்டியில வரல, என்ன ஆளை விட்டுருங்கன்னு அவரும் விலகிட்டாரு. இதுதாங்க நிலைமை. இதுல என்ன கொடுமை என்னன்னா, அந்த நீதிமன்ற தீர்ப்புல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல யார் யாரெல்லாம் நியமிக்கப்பட்டாங்களோ அவங்களுடைய விவரங்கள் இருக்கு, அவங்களுடைய தொலைபேசி எண்ணோட இருக்கு. ஏன்னா வழக்கு தொடுத்தது அவங்க தான், அதுல இருந்து அவங்க வந்து பதிவு பண்ணிட்டாங்க. அதுல சில குறைபாடுகள்லாம் இருக்குன்னு வைங்களேன். குறிப்பா திருவாரூர் மாவட்டத்துல ஒரே நபர் அந்த தீர்ப்புலயே பாத்தீங்கன்னா பதினோரு வழக்குகளை அவர் தொடுத்திருக்கிறார். ஆனா அந்த திருவாரூர் மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக அவர் நியமிக்கப்படவில்லை. மாறாக கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் திருவாரூர் மாவட்டத்துக்கான பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கார். இதை தான் நம்ம கேட்டோம், இதை யார் பரிந்துரைத்தது யார் அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல எழுதுங்க. இந்த இடத்துலதான் நம்ம சொல்றோம், ஒரு நீதியரசர் இந்த நோக்கத்துக்காக ஒரு தீர்ப்பை வந்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க, அதற்கு துணையாக இருக்க வேண்டியது இஓடபிள்யூ போலீசாரும் அரசு வழக்கறிஞரும் மற்ற அரசு நிர்வாக அமைப்புகளும் தான். அப்ப அவர்கள் தான் நீதியரசருக்கு சரியான தகவலை வழங்கி இருக்கணும். நீதியரசர் போய் ஒருத்தர் ஒருத்தருக்கும் போன் பண்ணி, எப்ப நீ இந்த கமிட்டியில இடம் பெறுறியா, நீ வேல்யூவர் தானா, நீ இதுல வாரியான்னு வந்து அவரா போன் பண்ணி கேட்டுட்டு இருக்க முடியும்? அப்ப யார் கொடுத்தாங்க? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவன வேல்யூவர் கமிட்டியில வந்து இவரை வேல்யூவரா போடுங்கன்னு சொல்லி பரிந்துரைத்தது யாருங்க? சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுல அடுத்த கொடுமை என்னன்னா, இவர்கள் தான் வேல்யூவர் அப்படின்னு சொல்லி தீர்ப்புல அவங்க பேரு, விலாசம், கதவு எண் எல்லாமே தெளிவா இருக்குது. ஆனா அவர்களை தொடர்பு கொள்வதற்கான வழி இல்லை. நீதியரசர் தனது தீர்ப்புல, தீர்ப்பே ஆறாம் தேதி தான் வெளியாகுது. ஒரு ஆறு நாள் அவகாசத்துல பன்னிரெண்டாம் தேதி முதல் கூட்டத்தை கூட்டியறணும்னு உத்தரவுல போட்டிருக்காரு. இந்த ஆறு நாட்களுக்குள்ள அந்த வேலியோர்களை எப்படி கொண்டு வர முடியும்? பன்னிரெண்டாம் தேதி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருந்து சம்பந்தப்பட்ட டிஆர் ஆபீஸ்க்கு போறாங்க. எங்களுக்கு என்ன அப்படி ஒரு உத்தரவு வந்து சேரலங்கன்ட்டு பலர் பல மாவட்டங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. உத்தரவு வந்து சேர்வதற்கே ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் வரைக்கும் சில மாவட்டங்கள்ல காலம் பிடித்திருக்கு. உத்தரவு வந்துருச்சு. உத்தரவுக்கு அப்புறம் வேலியூரை கண்டுபிடிக்கணும். அட்ரஸ் இருக்கு, பேர் இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறது? போடு லெட்டரை. ஒரு ஒரு டிஆரும் அவர்களுக்கு கடிதம் அனுப்பி அவர்களை டிஆர் அலுவலகத்துக்கு வர வைத்திருக்கிறாங்க. அந்த கடிதத்தை கண்டு வந்தவர்கள் தான் பலர் எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு ஒதுங்கி சென்றிருக்காங்க. என்னங்க நடைமுறை இது? பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தொலைபேசி எண் வழங்கினது போல அந்த வேலையோர்களை நீதிமன்ற தீர்ப்பு இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி விசாரணை நடந்தது, ஆறாம் தேதி தான் தீர்ப்பு வெளியாகுது. அந்த அவகாசத்துக்குள்ளார கூட அவர்களுடைய தொலைபேசி எண்ணை சேகரித்து வழங்க முடியாத ஒரு சூழலா? ஏன்னா இது புறாவனுடைய காலில் கடிதம் எழுதி அனுப்புற மாதிரி தான் டிஆர் அலுவலகங்கள்ல இருந்து போஸ்டல்ல கடிதம் அனுப்பி வேலையோர்களை வர வச்சிருக்கிறாங்க. இது கொடுமையான விஷயம். இந்த பதினோரு மாவட்டங்கள்லையும் சம்பிரதாயத்துக்காகத்தான் அந்த ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. பலரும் அந்த கூட்டத்துல பங்கேற்று அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்ப நீதிமன்ற உத்தரவுப்படி கூட்டம் கூடியாச்சு, அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அப்ப பொதுவுல இந்த பதினோரு மாவட்டங்கள்லையும் யாருக்குமே இந்த விவகாரம் குறித்து தெளிவான புரிதல் இல்லை. அந்த மாவட்ட பதிவாளர்களுக்கும் வேறு வழி இல்லை. நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு, கூட்டியாகணும், ஏதோ செய்தாகணும், அவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த பதினோரு மாவட்டங்கள்ல சில மாவட்டங்களை முன்னுதாரணமா சொல்ல முடியும். தூத்துக்குடியையும் தென்காசியையும். அந்த தூத்துக்குடி டிஆரும் தென்காசி டிஆரும் அவர்கள் அவர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய பலரை இந்த வேலையில ஈடுபடுத்தியிருக்காங்க. மாவட்ட பதிவாளர் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளரையும் களத்துக்கு இழுத்துட்டு வந்திருக்கிறாரு. அந்த மாவட்டத்தினுடைய டிஆர்ஓக்கள் உதவி செய்திருக்கிறாங்க. தாசில்தார் ஃபீல்டுக்கு போயிருக்காங்க. ரெவன்யூ அதிகாரிகள் ஃபீல்டுக்கு போய் டேப் பிடிச்சி இடத்த அளந்திருக்கிறாங்க. அப்ப நீதிமன்ற தீர்ப்புங்கிறது ஒண்ணுதான். அது அந்தந்த மாவட்ட பதிவாளர்கள் அவர்கள் புரிதல் மட்டத்துக்கு ஏற்ப அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப இந்த விவகாரங்கள் அணுகப்படுகிறது அப்படிங்கிறது தான் இங்க கவனிக்கத்தக்கதா இருக்கு. அப்புறம் என்னங்க, பதினோரு மாவட்டத்தை டிஆர்ஐ கூப்பிட்டு நீதியரசர் பரதசக்கரவர்த்தி கிளாஸ் அங்க எடுக்க முடியும்? மிக முக்கியமா இந்த பதினோரு மாவட்டங்கள்லையும் இந்த பெயரளவுக்கு முன்னெடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கைகள்ல கூட neomax நிறுவனத்தின் ஒத்துழைப்பு கொஞ்சம் கூட கிடையாது. இதுதான் அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பினுடைய பிரதிநிதிகள் அழுத்தமா பதிவு செய்யறாங்க. ஏன்னு சொன்னா நம்ம அந்த தீர்ப்புலே சொல்லியிருந்த மாதிரி அந்த அனெக்சர் டூ அப்படிங்கிறது வெறுமனே துண்டு காகிதம் தான். பொதுவுல கோவில்பட்டியில இத்தனை ஏக்கர் இடம் இருக்கு, இத்தனை சைட்ல இருக்கு, இத்தனை பிளாட் இருக்கு அப்படின்னு அவர்கள் ஒரு துண்டு சீட்டு மாதிரி கொடுத்த விஷயம் தான். அப்ப அதுல குறிப்பான விவரங்களை neomax நிறுவனம் தான் இந்த சர்வே நம்பர் இந்த வில்லேஜ்ல இருக்கு அப்படிங்கிறத அவங்க தான் கொடுத்தாகணும். இதுவரைக்கும் அவர்கள் கொடுக்கவில்லை. அவர்கள் கொடுத்தாதான் நான் அதை வேல்யூ பண்ண முடியும்னு சொல்லி சில மாவட்டங்கள்ல அந்த மதிப்பீட்டாளர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
அப்ப நியோமேக்ஸினுடைய பதிலுக்காக இந்த வேலைகள் இப்போது தடைபட்டு இருக்குங்கிறது தான் யதார்த்தம். இந்த இடத்துல ஒரு விஷயம் தெளிவுபடுத்தணும். பலர் பல நேரங்கள்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க, neomax நிறுவனம் செட்டில்மெண்ட்டுக்கு தயாராகத்தான் இருக்குது, நீதிமன்றமும் கேடான எண்ணம் கொண்ட நபர்களும் தான் அதை தடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வாதத்தை அவர்கள் தரப்புல முன்வைக்கிறாங்க. எப்பா என்கிட்ட அஞ்சு கோடி சதுரடி நிலம் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்துல நீ தான் டாக்குமெண்ட் போட்டிருக்கிற, அந்த டாக்குமெண்ட் படி இந்தந்த இடத்துல இந்த இடம் இருக்குதுன்னு உன்னுடைய ஆளை கூட்டிட்டு போய் அந்தந்த மாவட்ட பதிவாளர்கிட்ட இடத்தை காமிச்சு விட வேண்டியதானே. அவங்க அளந்துக்க போறாங்க, அவங்க மதிப்பு நிர்ணயம் செய்ய போறாங்க. அப்ப இடத்தை காட்டுறதுக்கு கூட நீ வரல அப்படின்னு சொன்னா நீ தான் செட்டில்மெண்ட்டுக்கு தயாரா இருக்கிற ஆளா? பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ரொம்ப ஆதங்கத்தோட இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அடுத்து இதுல வேற சில நடைமுறை சிக்கல்களும் இருக்கு. அது திருவாரூர் மாவட்டத்துல இடத்தை மதிப்பீடு செய்யணும்னு சொல்லி ஒரு சர்வே நம்பரை ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அங்க ஃபீல்டுக்கு போகும் பொழுது அது திருவாரூர் மாவட்டத்துல வரல, நாகை மாவட்டத்துல வருது அப்படின்னு சொல்லி அந்த வேலைகள் அப்படியே ஸ்டாப் செய்யப்பட்டிருக்கு. நாகப்பட்டினத்துல அடுத்த கட்டமா அந்த கமிட்டி அமைப்பது குறித்து நீதிமன்றம் அடுத்து உத்தரவு பிறப்பிக்கணும். அதே போல கோவில்பட்டியில இருக்கக்கூடிய இடமும் அது கோவில்பட்டிங்கிற விதத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல வருது. ஆனா அந்த இடம் அமைந்திருக்கிற இடத்தை வச்சு பார்த்தோம்னா அது Palayamkottai sub registrar, Kayathar sub registrar, அது திருநெல்வேலியினுடைய மாவட்ட கண்ட்ரோல்ல வரதா சொல்லியிருக்கிறாங்க. அது போன்ற சில நடைமுறை சிக்கல்களையும் கண்டறிந்திருக்கிறாங்க. இது நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் அடுத்த கட்டத்துல தான் இதை சரி செய்யணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த முதல் கட்டமாக நடந்த இந்த நகர்வுகள்ல இந்த கீழடி அகழாய்வு போல நியோமேக்ஸினுடைய சில பதுக்கப்பட்ட நிலங்கள் அகழாய்வு செய்து கண்டறியப்பட்டிருக்கு. அது சிவகங்கையிலேருந்து இளையான்குடி போற வழியில ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர், ஒரு ஒரு டைரக்டர் பேர்லையும் குறைந்தது பத்து பத்து ஏக்கர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அதே போல தென்காசி குற்றாலத்துல வெறும் ஒன்பது பிளாட்டை மட்டும்தான் அவங்க கணக்கு காமிச்சிருந்தாங்க. ஆனா தேனி லட்சுமிபுரத்துல நானூத்தி இருபது பிளாட்டு, போடி கிரீன் ராயல் அதற்கு பக்கத்துல ஒரு இருநூத்தி எழுபது பிளாட்டு, தர்மத்துப்பட்டி பாராமெடிக்கல் கல்லூரி அது பக்கத்துல ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர், கம்பத்துல ஒரு மூணு இடத்துல சொத்துக்கள் இருப்பதாக இந்த மதிப்பீட்டு குழுவினர் அவர்களுடைய வேலையினூடாக இது அவங்க கவனத்துக்கு வந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே அந்த மாவட்ட பதிவாளர்கள் குறிப்பெடுத்திருக்கிறாங்க. இந்த விவரங்கள் அவங்க தரப்புலையும் சரிபார்ப்பதற்கான வேலையில அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இதனுடைய போக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது எல்லா இடங்கள்லையுமே முதல் கூட்டம் மட்டும்தான், சம்பிரதாய அடிப்படையிலான கூட்டம் மட்டும்தான் கூட்டப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல neomax தரப்புல இருந்து தரக்கூடிய அந்த இன்புட்டுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. neomax கொடுத்தால்தான் அந்த மதிப்பீட்டாளர்கள் வருவாங்க, இடத்தை மதிப்பீடு செய்வாங்க. அப்ப ஒருவேளை neomax கொடுக்கல, மறுக்குது அப்படின்னு சொன்னா அது அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளரே அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த தரவுகளில் இருந்து இந்த வேலையை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கு. ஏன்னா இந்த நீதிமன்ற தீர்ப்புல வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலங்கள் அப்படிங்கிறது நியோமேக்ஸினுடைய முழுமையான சொத்துக்களினுடைய பட்டியல் அல்ல. அதுல ஒரு பிரிவு தான், ஒரு சிறு பகுதி தான். இன்னும் பெருமளவு நிலங்கள் பினாமி பெயர்கள்ல இருக்கு. பல வழக்குகள்ல அட்டாச்மெண்ட் செய்ய சொல்லி நீதிமன்ற தீர்ப்பை எடுத்து அவையெல்லாம் உத்தரவுகளாக இருக்கு. அப்ப இந்த பட்டியலை எடுத்துக்கிட்டோம்னா அது இன்னும் ரெண்டு மூணு சுற்றுக்கு வரும். இது முதற்கட்டம் தான். அப்ப இந்த முதற்கட்ட நடவடிக்கைக்கே neomax நிறுவனம் தரக்கூடிய அந்த ஒத்துழைப்பை சார்ந்துதான் இது இருக்குது. இதுல பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாமே நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இருக்கக்கூடிய அந்த குறைந்த அவகாசத்துல ஜூன் பதிமூணாம் தேதிக்குள்ளார எந்த அளவுக்கு இதை நெருக்கி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு, தொடர்ந்து பேசுவோம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.